வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது திராவிடம் என்றால் என்ன என்றே தெரியாது என்றவர்தான் எடப்பாடி பழனிசாமி, அமைச்சர் சிவசங்கர் விமர்சனம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அரியலூர் மாவட்டம் செந்துறையிலிருந்து RS Mathur Villupuram வழியாக சென்னைக்கு செல்லும் குளிர்சாதன பேருந்து சேவையினை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்து அந்த பேருந்தில் பொதுமக்களுடன் அமைச்சர் சிவசங்கர் பயணித்தார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த ஆண்டு அரசு தீபாவளிக்கு போக்குவரத்து கழக பேருந்துகளில் 1,68,000 பேர் முன்பதிவு செய்து பயணித்திருந்தார்கள். ஆனால் நேற்று வரை 2,80,000 பேர் முன்பதிவு செய்து பயணித்துள்ளார்கள். போக்குவரத்து வரலாற்றில் இல்லாத வகையில் சாதனையாக நேற்று மட்டும் 83,000 பேர் முன்பதிவு செய்து பயணித்துள்ளார்கள். சென்னையில் இருந்து மட்டும் 53,000 பேர் முன்பதிவு செய்து பயணித்துள்ளார்கள். இதெல்லாம் போக்குவரத்து துறையில் இல்லாத ஒரு சாதனையாகும். வடகிழக்கு பருவமழையை சமாளிப்பதற்கு மின்சாரத்துறை தயாராக உள்ளது. காற்று பலமாக வீசி மின் கம்பங்கள் சாய்ந்தால் அவற்றிற்கு பதிலாக மாற்று கம்பங்களை இருப்பில் வைக்க அதிகாரிகளுக்கு வலியுறுத்தியுள்ளோம். பணியாளர்களும் அனைத்து நேரங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும் என கூறியுள்ளோம். எந்த பிரச்னை வந்தாலும் அதனை சமாளிப்பதற்கு மின்சாரத்துறை தயாராக உள்ளது என்று அவர் கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியிடம் திராவிடம் என்றால் என்ன என்று கேட்டதற்கு, அதற்கெல்லாம் அதிக புத்தகங்கள் படித்திருக்க வேண்டும். அதை பற்றி எனக்கு தெரியாது என கூறினார். திராவிடம் என்றால் என்ன என்று தெரியாது என கூறிய பழனிசாமி, தற்போது திராவிட கட்சிக்கு அதிமுக தான் உதாரணம் என்று சொன்னது நகைப்புக்குரியது. அவரை பொறுத்தவரை கொள்கை எதுவும் அவருக்கு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கம்பெனி போல நினைக்கிறார். அந்த கம்பெனியை அவர் லீசுக்கு எடுத்து நடத்துவதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே திராவிடத்திற்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. அவர் அதிமுக பெயரை அமித்ஷா திமுக என மாற்றக்கூடிய சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறார் என்று விமர்சித்திருந்தார். மேலும், தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் தலைமையகத்தில் உள்ள மின்னகம், மின் நுகர்வோர் சேவை மையம் மற்றும் மாநில மின் பகிர்ந்தளிப்பு மையம் ஆகியவற்றின் செயல்பாடுகளை மின்சார வாரிய தலைவர் டாக்டர் ஜெ. ராதாகிருஷ்ணன் IAS உடன் இணைந்து ஆய்வு செய்தோம். பருவமழை மற்றும் பேரிடர் காலங்களில் மக்களுக்கு தடையில்லா மின்சாரம் வழங்கவும், புகார்களுக்கு உடனடி தீர்வு வழங்கவும் தேவையான ஆலோசனைகளை அதிகாரிகளுக்கு வழங்கினோம் என்று அவர் கூறியுள்ளார். மின்சார சேவை குறித்த புகார்களுக்கு மின்னகம் 24 மணி நேர உதவி எண் தெரிவிக்கப்பட்டுள்ளது என அவர் கூறியிருந்தார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.